Two thousand twenty two வந்து உங்களுக்கு it's been a great year அப்படின்னு தான் சொல்லணும். பேக் டு பேக் நிறைய சாங்ஸ் வந்து ஹிட் கொடுத்துருக்கீங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு சில ட்ராக்ஸ் நாங்கள் சொல்ல போகிறோம். ஸோ அதில் நடந்த மெமரிஸ், மொமெண்ட்ஸ் அண்ட் அதில் கிரியேட் ஆன ஒரு வைப் வந்து எங்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ண போகிறீங்க.
ம்
So let start from Ammadi. So அம்மாடியோட ப்ரொமோஷன்ஸில் இருக்கும்.
ம்
இந்த சாங் பார்க்கும்போது ஒரு மாதிரி இவர் தொடர்ந்து ஆல்பம் சாங்ஸ் பண்ணுறாரு, ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானராக இருக்குது, இது எப்படி யோசிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபஸ்ட்டு தாட்டே வந்தது.
இல்லை, நம்ம சாங் கேட்குறோம்ல, இப்போது நிறைய மியூசிக் டைரக்டர் வந்துட்டு எனக்கு சாங்ஸ் பசங்க, யங்ஸ்டர்ஸ் பசங்க நிறைய பேர் இருப்பாங்க, இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட்டு.
ம்
அவங்க மியூசிக்கு எடுத்துன்னு வரப்போ என்கிட்ட கேட்பாங்க, இது மாதிரி ஒரு ஆல்பம் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்களா கேட்பாங்க. ஓகேப்பா, நீங்கள் சாங் எடுத்துன்னு வாங்க என்னன்னு. அந்த சாங் நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகுமான்னு நம்மளுக்கு தெரியும்.
ம்
இது பப்ளிக் பிடிக்கும் பிடிக்காது, அவங்க ஏற்றுப்பாங்க, அது எப்படி ஏற்றுப்பாங்கன்னு தெரியாதுன்றப்போ ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். நம்ம அதை கேட்டுட்டு அதை பிடிச்சி போயிட்டு நம்ம லேபிள், இண்டிபெண்டன்ட் லேபிள் இருக்குல்ல, அதுக்கு நம்ம அப்ரோச் பண்ணுவோம்.
ம்
இப்போ இந்த மாதிரி இருக்குது, இவ்வளோ பட்ஜெட் ஆகும், உங்களுக்கு ஓகேவான்னு கேட்போம். அவங்களுக்கு அந்த ஆடியோ பிடிக்கணும்.
ம்
அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம ஃபுல் இதில் இறங்கும். அப்போ என்னென்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று பண்ணி செம்ம போதன்னு ஒன்று பண்ணியிருக்கோம், அந்த வாந்தி சாங்கு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் எதுவும் கிடைக்கலனா அது ஒரு வேறு பேட்டர்னாக இருக்கும். இது பண்ணுறப்ப சரி இது வேறு மாதிரி பண்ணுவோமே அப்படின்னு சொன்னோன்னே ஓகே கௌபாய் மூடில் போயிடலாம்.
ம் ஏன்னா செத்த பையில நக்கு நக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததை வந்து ஒரு சாங்காக போட்டு அது அந்த லிரிக்காகவும் அந்த ஹூக் ஸ்டெப்காகவுமே அவ்வளோ வைரல் ஆச்சு.
ம் ஆமாம். ம்
ஸோ நானுமே வந்து நிறைய வாட்டி வந்து ஒரு மாதிரி டிப்ரெஷன்லாம் ஆகும்போது எதுவும் கிடைக்கல நான் அப்படின்னு போட்டு நானே வைப் பண்ணுவேன். ஸோ அந்த சாங் பற்றி சொல்லுங்க.
அது வந்துட்டு நான் தான் கேட்டேன், ஜிபி முத்து அவர் வந்துட்டு அண்ணன் வந்துட்டு அவர் வரணும், கம்பல்சரி அவர் இருக்கணும்னு நான் சொன்னேன்.
ஆ ஓகே.
ஏன்னா நான் சொன்னால் அது நல்லா இருக்காது, அவர் சொன்னால் ஏன்னா அவரோட வார்த்தை தானே அது, அது அவரே வந்து சொல்லட்டும்னு சொல்லிட்டு நான் அவரை சொல்லி அவரை கம்பல்சரி வரணும்னு சொல்லி எனக்கு வந்துட்டு ஜிபி முத்து அவர் வேணும் அப்படி சொல்லி தான் அவரை வச்சு நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா நக்கு மட்டும் சொல்லிட்டு போங்க, வேறு எதுவும் பண்ண தேவையில்ல, அவ்வளோதானா அவ்வளோதானா வேறு எதுவுமே தெரியலையா, அது மட்டும் போதுன்ற மாதிரி பண்ணேன்.
ம் நக்கு சொல்லிட்டு. ஓகே
அப்போ தான் அந்த சாங் ஒர்க் அவுட் ஆகுன்றதுக்காக அது பண்ணது. அது ஏன்னா திடீர்னு வந்துட்டு சொல்லிட்டு போனால் தான் யாரா இவன்ற மாதிரி இருக்கும், என்னடா இவன் நடுவில் வந்துட்டு தத்துவம் சொல்ல போகிறப்ப யாரா இவன் நடுவில் நக்கு நக்குன்னு சொல்கிறான்ட்டு.
ஓகே ஓகே.
அப்போ அது ஒரு கான்செப்ட் ஆகிடுன்றதுக்காக தான் அது அவர் அப்படி யூஸ் பண்ணும்.
ஒவ்வொரு சாங்குக்கு நாங்கள் பார்க்கும்போது கலர் பேலட்ஸாக இருக்கட்டும், காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், ஹூக் ஸ்டெப்ஸாக இருக்கட்டும், ரொம்பவே வந்து எனக்கு ஒரு தாட் வரும், இவர் எங்கேருந்து எப்படி போய் யோசிச்சு இந்த மாதிரிலாம் கொண்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து ஒரு சிம்பிளாக ஜாலியாக பண்ணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ம்
பட் ஒவ்வொரு சாங்க்கு நாங்கள் பார்க்கும்போதே காஸ்டியூம்ஸ் வந்து ஹூக் ஸ்டெப்ஸ் வரைக்கும் நிறையா க்ரியேட்டிவாக பண்ணுறீங்க.
ம் ம்
ஸோ அந்த இப்போ எதுவும் கிடைக்கல நான் வந்து வலைய விரிச்சு வீச அந்த ஸ்டெப்பும் வந்தது இல்லையா, அது எப்படி மாஸ்டர் வந்தது, எங்கே போய் யோசிக்கிறீங்க உட்காந்து
ஆமாம், அப்படிலாம் யோசிக்கிற மாதிரி அவ்வளோ சீன்லாம் இல்லவே இல்லை. இப்போ ஒரு பாட்டு கேட்குறப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அந்த நம்மளை நம்மளை பாடி ஒன்று சொல்லும், இது பண்ணுறா இது பண்ணுறான்னு.
தோணும்?
நான் அப்படி தான் பண்ணேன், நான் உடனே தான் அது பண்ணேன், நம்ம யோசிச்செல்லாம் பண்ணல அதெல்லாம்.
ஓகே. ஸோ காத்து வாக்குல ரெண்டு காதுல அந்த டூ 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 ப்ரொமோ வந்து பண்ணியிருப்பீங்க அனிருத் பிரதர் வச்சுட்டு. ஸோ வந்து ரெண்டு ஷேடாக வந்திருக்கும். ஸோ அதை பற்றி சொல்லுங்க.
ஆமாம், அது எல்லாமே அதுவும் ஒன் டே தான், அதுவும் குறிப்பிட்ட காலத்தில் தான், ரொம்ப ஷார்ட் பீரியடில் தான் பண்ணது அது.
ஓகே.
அது ஜாலியாக தான் இருந்தது. ஏன்னா குழந்தைங்கள வச்சு பண்ணுன்ட்டு டேரக்டர் அவர் சொல்லிட்டாரு. அதனால் வந்துட்டு அது ஜாலியாக போச்சு. அது செம்ம குழந்தைங்கனால செம்ம ஜாலியாக இருந்துச்சு. கொஞ்சம் அரியர் ஃபாஸ்ட்டாக பண்ணோம் அது, ஏன்னா டைம் இல்லை அது, ஏன்னா ஒன் டேயில் முடிக்கணும்னு சொல்லிட்டு அனி ப்ரோவும் பயங்கரமாக பண்ணிட்டார், ராக் ஸ்டார் கலக்கிட்டார் அது.
ஓகே. ஆ.